நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், அதனால் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, என் என் அரசு மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அசிங்கம். எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன். அப்போ என்ன வா என்ன யார் என்ன ரூல் பண்ணுறாங்களோ நான் அவங்களுக்கு மரியாதை செலுத்துறேன். எல்லாமும் எல்லாருக்கும் இருக்கணுன்றது தான் என்னோட கருத்து. அதை நான் சொல்ல வருது. அது எல்லாமே எல்லாருக்குமா இருக்கும்.
மக்களே, ஐயா சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க. ஐயா என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் எல்லாமும் இருந்தாதான் அது ஒரு வாழ்க்கையாம், இல்லைன்னா அது வாழ்க்கை கிடையாதான். அப்புறம் ஏன் இவரு இவருக்கான ஆசையை வச்சுக்கிட்டு இவருக்கான படங்கள் எடுத்துட்டு வாழ்றாருன்னு தெரியல. இவர் எடுக்கிற படத்துல வருமானத்தையும் இவருக்கான ஆசை எல்லாத்தையும் துறந்து அது எல்லாத்தையும் பொதுமக்களுக்கு தந்திருக்கலாமே, ஏழை எளிய மக்களுக்கு தந்திருக்கலாமே. ஆனா அதெல்லாம் தரது கிடையாது. ஆனா வாய்க்கூந்தல் மட்டும் மைக்கும் மேடையும் கிடைச்சிட்டா உட்காந்து பேசுறது.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
இவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா, Communism பத்தி இவருக்கு சுத்தமா தெரியல. கம்யூனிசத்தை பத்தி இவர் சின்ன வயசுல என்னென்ன கேட்டாரோ அதையெல்லாமே உண்மைன்னு நம்பி இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு. கம்யூனிசத்துடைய முக்கிய கொள்கையே தனிநபர் சுதந்திரம் இருக்கக்கூடாது, தனிநபருக்கென சொத்து இருக்கக்கூடாது. இது கடுத்து வந்ததுதான் குடும்ப கட்டமைப்பை உடைப்பது. இந்த மூணுமே ஒருத்தனுக்கு இல்லைன்னா அவனுடைய வாழ்க்கையில எது முக்கியமானதா இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாதவன் பிச்சை எடுக்கிறதுக்கு தானே சமம். இதுல இவரு பிச்சை எடுக்கிறவங்களுக்கு சோறு போடுறாராம். கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்துல வேலைக்கு போறவங்களே பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டாங்க. இதுல வேலைக்கு போகாம தினசரி பிச்சை எடுத்தவங்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? அப்ப இவரெல்லாம் அப்படியே வீதியில இறங்கி எல்லா பிச்சைக்காரர்களுக்கும் உணவு தந்திருப்பாரா, இல்ல எல்லாருடைய வாழ்க்கையும் மாத்தினாரான்னு கேட்டீங்கன்னா சுத்தமா கிடையாது. இவர் வாழ்க்கை நடத்துறதுக்கே இவருக்கு எதுவுமே இருந்திருக்காது. இதுல மைக்கு கிடைச்சிருச்சு, கேமரா வச்சு இவர் இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னு இஷ்டத்துக்கு உருட்டுறது.
நான் இங்க உட்கார்ந்ததே தப்பு.
எதுக்கு இந்த வேலைன்னு பாத்தீங்கன்னா, கம்யூனிசத்துடைய திராவிடத்துடைய வேலையே இதுதான். குறிப்பா இந்த கோட் பாத்தீங்களா மேல, Che Guevara வந்து உணவு தந்தாராம். Che Guevara வந்து உணவெல்லாம் யாருக்கும் தரமாட்டார். அடுத்தவங்களுடைய உணவை புடுங்கி வேணா தின்னுவார். ஏன்னா அதுதான் அவருடைய குணம். அவர் வாழ்ந்த வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு வந்தார். இதுதான் அவருடைய உண்மையான வரலாறு. இவருடைய உண்மையான வரலாறுலாம் யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா Che Guevara டிஷர்ட்டை போடுறது இல்லை, Che Guevara பேரை சொல்றதுக்கு கூட எல்லாருமே கூச்சப்படுவோம். அந்த மாதிரி வரலாறு தான் சேகுவேராவுடைய வரலாறு. அதுலயும் குறிப்பா இந்த கோட் வந்து Che Guevara சொல்லவே இல்லை. இதை சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த பிரேசில்ல வாழ்ந்த ரோமன் கத்தோலிக்க பேராயர். அவருடைய பெயர் டாம் ஹெல்டர் கமாரா. கம்யூனிசத்தால லட்சக்கணக்கான உயிர்கள் போனதுதான் வரலாறு. கம்யூனிசத்தால வாழ்ந்த ஒரு நாடு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. சைனால கம்யூனிசம் இருக்கே ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆனா சைனால இருக்கிறது கேபிட்டலிஸ்ட் கம்யூனிசம், ஒரிஜினல் கம்யூனிசமே கிடையாது. மூல கம்யூனிசம்லாம் இருந்திருந்தா சைனா என்னைக்கோ குழிக்குள்ள போயிருக்கும்.
That's all, folks.